தாயின் கருமுட்டையும் தந்தையின் விந்தணுவும் இணைந்து உருவாகிறது தான் குழந்தை. தாயின் கருமுட்டையில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம், தந்தையின் விந்தணுகள் கோளாறு இருக்கலாம். கருமுட்டை உருவாகும் போது ஏற்படும் தாய்க்கு நோய் தொற்றுகள், உடல்நல பாதிப்புகள், தாயின் உணவு, கருக்காலம், மகப்பேறு காலம், பாலூட்டல், அப்போ ஏற்படக்கூடிய சத்துணவு பிரச்சனைகள், இவையெல்லாம் ஒரு அடிப்படையான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் அம்சங்களாகும். உருவாகும் குழந்தை கருவாக இருக்கும்போது அதனுடைய மரபணுவுல கோளாறு, கண் பார்வை குறைபாடு, பிறப்பதற்கு முன்பும் பிறந்த பின்னும் ஏற்படும் பிரச்சனைகளால் வரலாம். செவித்திறனில் குறைபாடு, தாயின் கருவில் குழந்தை உருவாகும் போது பயன்படுத்திய தவறான மருந்துகள், கதிரியக்கம், இப்படி பல காரணங்களால் குழந்தையின் மரபணுவில் பாதிப்பு ஏற்பட்டு மாற்றுத்திறனாளி குழந்தைகளாக பிறப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.